திட்டமிட்டு தமிழை தமிழர்களை அழித்தார்கள். இன்னும் என் தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். தமிழர்கள் இங்க பார், சூத்திரர்கள், தமிழர்கள் நம்மை சூத்திரர்கள். பெரியார் பேசுறாருன்னு பேசுறான். எப்படி பேசுறான்? பெரியார் சொல்றாரு, உன்னை சூத்திரன் சொல்லிட்டானே, உன்னை தாசி மக்கள்னு சொல்லிட்டானே, உன்னை வேசி மக்கள்னு சொல்லிட்டானே. கடைசி மேடையில் பெரியார் பேசுகிறார், மூத்திர சட்டியோடு பேசுகிறார், நம் மீது சுமத்தப்பட்ட சூத்திர பட்டத்தை துடைக்க பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? மேடையில் இருக்க பெரியோர்களே, முன்னாடி இருக்க தேவடியா மக்களே, யாரு பேசுறாருன்றாங்க. தாசி மக்களே, வேசி மக்களே, உங்களை சூத்திரனா விட்டுட்டு போறேன், பார்ப்பானோட வப்பாட்டி மக்களா விட்டுட்டு போறேனே அப்படின்னு. எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்குது பார்ப்பனர்களுடைய வப்பாட்டி மக்கள் தமிழர்கள் என்று? எங்க எழுதியிருக்கு? தமிழர்கள் தான் சூத்திரர்கள் என்று எங்க எழுதியிருக்கு? எங்க எழுதியிருக்கு? இந்தோ ஆரிய ஆரியமும் சூத்திரர்களும் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எழுதியிருக்கிறது. யார் சூத்திரர்? யார்? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன். அது நாலாவது அஞ்சாவது வர்ணத்தில் இருக்கிற பஞ்சமன் தான் ஆக கீழானவன். அவனை தான் இவர்கள் சூத்திரர் சூத்திரர் சொல்றார். அவர் இந்த நிலப்பரப்பு முழுதும் வாழ்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை இந்த சூத்திர பட்டம் குறிக்கிறது. அது எழுபத்தஞ்சு எண்பது விழுக்காட்டு மக்கள் என்று அவர் பதிவு செய்கிறார். தமிழ்நாட்டில் இத்தனை மொழிவழி தேசிய மக்கள் வாழ்கிற நிலத்தில் தமிழர்களை மட்டும் தாசி மக்கள் சூத்திரர்கள் என்று சாஸ்திரம், பார்ப்பன சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்று பெரியார் சொல்ல காரணம் என்ன? மேடையில உங்களை தாசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை வேசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான். அப்படின்னா உங்களை சொல்லல, நம்மை சொல்லிட்டான் என்று சொன்னால் நீ எங்காலு? உங்களை சொல்லிட்டான்னா நீ யாரா? நீ யாரா டேய், நீ யாரா? Who are you? Who are you, Mister Ramasamy? Who are you? Who are you? எந்த சாஸ்திரத்தில் தமிழர்கள் தாசி மக்கள், சூத்திரத்தில் சூத்திரர்கள் என்று எழுது? அவன் சாஸ்திரத்தில் மூத்திரத்தை பேஞ்சு நான் மூவாயிரம் ஆண்டுக்கு ஆயிடுச்சு. நீ எப்படா அதை சொல்வ? என்ன என்ன எப்படி சொல்வ? எப்படி சொல்வ நீ? எப்படி சொல்லுவ? பார்ப்பனர்கள் நம்மில் கீழ் சாதி, இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நமக்கு எதிரி என்றால் நம்மில் கீழ் சாதி யார்? உங்களில் கீழ் சாதி யார்? இதான் நீங்கள் நிலைநாட்டு வந்த சகோதரத்துவம், சமூக நீதி, சமத்துவம், சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பா? பதில் இருக்கா? இந்த கூட்டம், இந்த குழு நமக்கு எதிரி என்றால் யாரா அந்த நமக்கு? அந்த நமக்கு யார்? வா இல்லவா? யார் அந்த நமக்கு? யார்?
தமிழ் அது அழியக்கூடாது, தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழுக்காக உழைக்க வேண்டும், தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் அலைகிறது. அந்த கூட்டத்திடம் மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அது யாரு? இந்த மற்ற மக்கள் யார்? ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. அவதூறை தவிர உன்கிட்ட வேற ஏதாவது இருக்காடா? இருக்கா? நாங்க யாரு தெரியுமாடா? எங்கள் மேல் வீசப்படுகிற விமர்சன அவதூறு கற்களை அடுக்கி அடுக்கி எங்களுக்கான கோட்டையை கட்ட வந்த வீரர்களடா நாங்க. நீ வீசு, நீ என்ன வீழ்ந்துருவேன் நினைக்கிறியா? வீர திருமக்களே வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பெரியார் என்ற பெருந்தலைவர் செய்த சேவையை சொல்லி ஓட்டுக்கலாம். சரியான ஆண்மக்கள்.